Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம தினமும் மாலை 5:30 மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் கணவன் மனைவி பிரச்சனை மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் வெள்ளி செவ்வாய் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவோம். ஒரு சிலர் வந்து காலையில தீபம் ஏற்றி வழிபடுவாங்க, ஒரு சிலர் மாலையில தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த தீபத்தை வந்து நம்ம எதற்கு ஏற்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்லாம் நீங்கி தெய்வ ஆற்றல், தெய்வ சக்தி வந்து நம்ம வீட்டிற்குள் பரவும். அந்த தெய்வமே வந்து நமக்கு அந்த ஜோதி வடிவில் தரிசனம் தருவதாகத்தான் இதற்கு அர்த்தம். அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமுமே தீபம் ஏற்றும் பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. அது உங்கள் வீட்டிற்குள் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு, வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் வந்து பெருகுவதற்கு, வருமானம் உயர்வதற்கு நம்ம இன்னைக்கு ஒரு தீபம் வந்து சொல்ல போகிறோம். இதை தினமுமே மாலை 5:30 மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஏற்றி பாருங்க. நம்ம சொன்ன எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும். அது எப்படி ஏற்றுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் தீபம் ஏற்றுவது அப்படின்றது நமக்கு எப்போ புரியும், எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது எப்போ புரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு குழந்தைங்க ஒரு பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க, அல்லது வேறு ஏதாவது தீட்டு வந்துருச்சு, நீங்கள் வந்து ஒரு மாதம் வந்து தீபம் வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரியான சமயத்தில் தான் ஒவ்வொருவரும் அந்த தீபத்தின் மகிமையை பற்றி புரிவோம். ச்சே, வீட்டில் விளக்கெரியாமல் வீடே நல்லாவே இல்லை, ஏதோ ஒரு அமானுஷ்யமாக இருக்குது, நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு எப்படா அந்த விளக்கேற்றி நம்ம வந்து பூஜை அறையில் கடவுள் முன்பு கையெடுத்து கும்பிட்டு நிற்போம் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். அப்போ தான் வந்து அந்த தீபத்தின் மகிமை, ஒரு வீட்டிற்கு தீபம் ஏற்றுவது எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது அப்படின்றத அப்போ தான் வந்து நம்ம புரிந்து கொள்வோம். அப்பேற்பட்ட இந்த தீப வழிபாட்டை நம்ம வந்து சொல்கிற முறையில் நீங்கள் தினமுமே வந்து ஏற்றிவாங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிணக்குகள், சண்டைகள், எதுக்கெடுத்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வரும். ஒன்று நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க 10 சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை, புரிந்துணர்வு இல்லாமல் சண்டை வரக்கூடிய குடும்பங்களில் இதை முக்கியமாக நீங்கள் ஏற்றி பாருங்க. நிச்சயம் கணவன் மனைவிக்குள் ஒரு இணக்கம் வந்து இருக்கும், ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவிகள் கூட இதை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் கிடையாது, வறுமை இருக்குது, வீட்டில் வந்து ஒரே தரித்திரமாக இருக்குது, வருமானமே வரல, வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லாமல் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் உங்கள் வீட்டில் தினமும் மாலை நேரத்தில் இந்த தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் இந்த தீப வழிபாடு.
இப்போ வந்து அதை எப்படி ஏற்றுவது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, இதுக்காக ஒரு புதுசாக ஒரு அகல் விளக்கு வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. மண் அகல் விளக்கு மட்டும்தான் இதுக்கு வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் திரி வந்து இப்போ வெளியிலேயே கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே அந்த திரியில் மஞ்சளை வந்து பன்னீரில் குழச்சி அந்த திரியை வந்து வெள்ளை திரியை வந்து நனைச்சி பஞ்சு திரியை நீங்கள் அதை காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்வது பெஸ்ட்டு. நம்மளே வீட்டில் மஞ்சளால் அதை செய்கிறது. இந்த மாதிரி மஞ்சள் திரி நிறையா வந்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா டைமண்ட் கல்கண்டு ஒரு பாக்ஸில் வாங்கி ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். அதை வாங்கி பூஜை அறையில் இது எல்லாத்தையுமே எப்போதுமே வச்சுக்குங்க. அந்த மாலை 5:30க்கு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரிய அஸ்தமன நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவது அப்படின்றது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த இறை ஆற்றலை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால தான் அந்த 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் வந்து பொழுது சாயிற நேரத்தில் கண்டிப்பாக தீபம் ஏற்றிட வேண்டும். சரி, இந்த டயத்தில் தான் ஏற்றணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு போகிறீங்க, லேட்டாக வருவீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் எப்போ வருவீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஏற்றி பாருங்கள். அல்லது காலையிலேயே நீங்கள் ஏற்ற முடியும் அப்படின்னா காலையிலையும் ஏற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு தோதாக நீங்கள் வந்து செஞ்சுக்கிறீங்க. 5:30 மணிக்கு வீட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள், மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது இந்த பஞ்சு திரியை போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றலாம். கண்டிப்பாக எல்லாராலும் நெய் ஊற்றி ஏற்ற முடியாது. வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் நெய் தீபமாக ஏற்றி பாருங்க. மற்ற நாளில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 மஞ்சள் நிற திரி வந்து 2 போடணும். ஒன்றாக ஒன்றை மட்டும் போடக்கூடாது. 2 திரியை நல்லா நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றிய பிறகு ரெண்டே ரெண்டு அந்த கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு தான் யூஸ் பண்ணணும். அதில் ஒரு 2 எடுத்து அந்த தீபத்தில் வந்து போட்டுருங்க. இதை போட்டு ஒரு பிளேட்டில் வச்சு பூஜை அறையில் வந்து கிழக்கு பார்த்து நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. தினந்தோறும் ஏற்றுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் மாயமாவதை நீங்கள் கண் கூட காண முடியும். கடவுளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் கண்களை மூடி இந்த தீபத்தின் முன்பு நின்று பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கி உங்கள் மனதிற்குள் நிம்மதியும் இனம் புரியாத அந்த ஒரு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த kalkandu deebam நம்ம ஏற்றும் பொழுது நம்ம வாழ்க்கையே வந்து இனிமையாக மாற ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த கல்கண்டு வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றுவது. அதே போல் தான் இந்த மஞ்சள் நிற திரி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செஞ்சு உங்கள் வீட்டில் வந்து நிம்மதியும் சந்தோஷமும் வந்து கண்டிப்பாக பெருக்கி கொடுக்கும். ஒரு அற்புதமான இந்த 2 விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து தினம்தோறும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி இறைவனை வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பிரச்சனைக்கு வேலையே இருக்காது, சண்டை சச்சரவுக்கு வேலையே இருக்காது. வீடு சந்தோஷமாக நிம்மதியாக அமைதியாக மாறும். முயற்சி பண்ணி பாருங்க. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.